ஹலோ, கொச்சின் வரைக்கும் லோடு ஏற்றிட்டு போகிறேன். வர 3 நாள் ஆகும், பார்த்துக்கோண்ணே. கேரளா போயிட்டு பேசுகிறேண்ணே.
பாண்டி, தமிழ்நாட்டில் இருந்தா தான்டா வருது, கேரளாவுக்கு நாடு கடத்திடும்டா. இனி உனக்கு கேரளா தான்டா. பாய் டைகர். பாண்டி, டைகர் நம்மளோட போயிடுச்சுடா, கை குடுறா, வாடா. ஏ பாண்டி, கம்பெனி சூப்பரா இருக்குடா.
அப்ப உன் வேலை கன்ஃபார்ம்டு.
ஆ தேங்க்ஸ்டா.
கோவிந்த் நம்பர் இருக்காடா? இன்டர்வியூ லிஸ்ட்ல அவன் பேர் இருக்கு.
ஆஹா, இவன் எப்படி இங்க? இப்பதான் ஒரு நாய் அமிச்சோம், அதுக்குள்ள இன்னொரு நாய் வந்து நிக்குது. ஜோசியர் பழைய சவகாசம் வேணான்னாரு. சமாளிப்போம்.
ஒரு நிமிஷம் இரு, அவனே இங்க வந்துட்டான்னு நினைக்கிறேன். கோவிந்த், டே கோவிந்த், டே ஒட்டுண்ணி மாவனே, என்னடா கூப்பிடுற போயிட்டே இருக்க?
Hey man, you know who am I?
டேய் ஒட்டுண்ணி மாவன் தான்டா நீ, எனக்கு தெரியாதா?
Oh, style, body language இதெல்லாம் மாத்தியும் நீ என்ன கண்டுபிடிச்சிட்ட.
கோமளத்தை எடுத்து கழுத்துல கட்டிட்டு என்னடா உனக்கு ஸ்டைலு?
ஜோசியரு உன்ன மாதிரி பழைய உதவாக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கூட சேரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அப்போதான் காரு பங்களான்னு செட்டில் ஆக முடியுமாமா.
அப்புறம் எதுக்குடா இங்க வந்த?
இதான் என் கம்பெனி மங்கி. கம்பெனி நல்லா இருக்கா? இங்கே தான் இன்டர்வியூக்கு வந்திருக்கேன்.
டேய் உன் பேரை கூப்பிட்டு இங்க அரை மணி நேரம் ஆச்சு. இங்கேயும் ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பேன், ஏற்கனவே பண்ணி பட்டது போதும்டா சாமி. கிளம்பு கிளம்பு, உன் ஃபைலை க்ளோஸ் பண்ணியாச்சு.
என்ன சொல்ற?
கிளம்பு கிளம்புடா, போடா.
போச்சா?
முதல்ல இன்டர்வியூ அட்டன் பண்ற வழியை பாருடா, அதுக்குள்ள காரு பங்களான்னு ஆசையை பாரு.
போச்சு.
என்னாச்சுண்ணா? ஊத்திக்கிச்சா?
டேய், அண்ணன் வேலை செய்யறவங்கள இந்த கம்பெனி ஒர்த்து இல்லடா.
ஊத்திக்கிச்சுங்கிறத இப்படி சொல்ற ஒரே ஆளு நீதான்.
டேய், அந்த சாமியார் சொன்னது கரெக்டு தான்டா. காலையிலே டைகரை பார்த்தோம்ல, அதனால தான்டா இதெல்லாம் நடக்குது. இப்பதான் நாயை கேரளாக்கு நாடு கடத்திட்டோம்ல, இனிமே பிரச்சனை இல்லை. அடுத்த வாரம் HCL கம்பெனில இன்டர்வியூ இருக்குடா, முடிச்சு காட்டுறேன் பாரு. என்னடா என்னாச்சு, என்ன பாக்குற?
அங்க பாருண்ணா,
டேய், அதே லாரிடா இங்க வரான். டேய், இங்க நிக்குதுடா. ஐயோ, டேய், டிரைவர் திறக்க போறான், நாய் உள்ள இருக்குன்னு தெரிய போகுது.
நீ தானே தெரிஞ்ச உன் தோலை உரிக்க போறான்.
அப்போ எஸ்கே பாண்டி.
முடியலடா பாண்டி, இதுக்கு மேல என்னால முடியாதுடா. இனிமே இதை ஏன் கையால கொல்றேன்டா. செத்தடா டைகர்.
ஐயோ ஐயோ.
ஐயோ.